நேற்று மினி விலாக் என்னன்னு பார்க்கலாமா? நான் வந்து இந்த பித்தளை பாத்திரமெல்லாம் எடுத்து இன்னைக்கு தேய்ச்சி வச்சுட்டேன். நாளைக்கு வந்து எங்களுக்கெல்லாம் போதாயன அமாவாசை. மற்றவா எல்லாருக்கும் நாளான்னைக்கு, எங்களுக்கெல்லாம் நாளைக்கு வரும். ஸோ அதனால இந்த இதெல்லாம் இந்த பஞ்சபாத்திரம் வந்து இவர் வெள்ளி எடுத்துக்க மாட்டார், நாளைக்கு மாத்திரம் காப்பரில் தான் பண்ணுவார். ஸோ தாம்பாளம், தட்டு, அந்த இது வெங்கலப்பானை அதெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டேன். இது ஒரு சின்னதாக ஒரு டெக்கார் ஒன்று பண்ணியிருந்தேன் காத்தால, அதுவும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். புத்தரை வச்சுட்டு சும்மா ஒன்றும் இல்லை, புத்தரை வச்சுட்டு அந்த இதில் சுற்றி வர பெபிள்ஸ் எல்லாம் போட்டுட்டு சின்னதாக அந்த குட்டி குட்டி பொம்மைகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். கூடவே இந்த படி, டம்ளர், சொம்பு அதெல்லாமும் வச்சு அதில் கொஞ்சம் கொஞ்சம் மணி பிளான்ட்டு அது இதெல்லாம் கட் பண்ணியிருந்தேன். சில இடத்துல யோசிச்சுட்டு இருந்தேன் என்ன பண்ணலாம்னு டேபிளில் வச்சு. அவ்வளோதான், ஏதாவது ஒன்று இப்படி பண்ணணுங்கிறதுனால. நாளைக்கு வந்து அமாவாசைங்கிறதுனால கத்திரிக்காய் எல்லாம் பண்ண முடியாது. அதனால இன்னைக்கு வந்து கத்திரிக்காய், குடமிளகாய் எல்லாத்தையும் நறுக்கி ஒரு வதக்கல் கறி காத்தால அதுதான் பண்ணினேன் இன்னைக்கு. அதுவும் சாம்பாரும். முருங்கைக்காய் நாளைக்கு சேர்த்துக்கப்படாதுங்கிறதுனால முருங்கைக்காய் அதெல்லாம் போட்டு சாம்பாரும் வதக்கல் கறியும். இப்போ ராத்திரிக்கு வந்து இட்லி, சூடான இட்லியும் சாம்பாரும். ஸோ அதோட எங்கள் டின்னரை இன்னைக்கு முடிச்சுட்டோம். இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் டின்னர் ஆச்சு. சூடான இட்லியும் சாம்பாரும். இவருக்கு இப்படி சாப்பிட்டாதான் இவருக்கு பிடிக்கும். மேலேருந்து நல்லெண்ணெய் விடுவேன். எல்லா வேலையும் முடிச்சு விட்டு டிவி பார்க்க உட்காண்டாச்சு. இதில் என்னமோ மகாசங்கமம்ங்கிற பேரில் அப்படி ஒரு போர் அடிக்கிறாங்க, பிடிக்கவே இல்லை. இந்த மருமகளும் அப்புறம் இன்னொரு சீரியல், அது என்னது, மூன்று முடிச்சு, இது ரெண்டும் தலையெழுத்தேன்னு அதை போட்டுட்டு நாங்கள் பாட்டுக்கு வேறு வேறு வேலை ஏதாவது புக்கு படிப்போம், இல்லைன்னா வேறு ஏதாவது, ஆனால் அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கோம் டிவி பாட்டுக்கு. ஸோ உங்கள் ஆத்துலலாம் என்ன டிஃபன் பண்ணினேன், என்ன சாப்பிட்டேன், டின்னர் கடையெல்லாம் முடிஞ்சுதா? Bye friends, good night.